Welcome to Jesus God Palace in the name of Jesus.
அநேக சபைகள்ல அஹ் செப்பல் எல்லாம் போட்டுட்டு சபைக்கு உள்ள போவாங்க, ஆராதிப்பாங்க. அவங்க சர்வ சாதாரணமாகவே இது பண்றாங்க, அப்படி போறாங்க. ஆனா சபையிலையும் அஹ் போதகர் இவங்க எல்லாம் அதை கண்டுக்கிறதே இல்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆனா அவங்க ஏத்துக்கிறதுல அப்படியே விட்டுடுவாங்க. ஆனா நம்முடைய கடமை அது, அதன் விளக்கத்தை எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ஒரு பரிசுத்த ஸ்தலம், நம்முடைய தேவாலயம் என்பது ஒரு பரிசுத்த வாசஸ்தலம், தேவன் வாசம் பண்ணுகிற இடம். தேவன் சர்வ இடத்திலையும் வாசம் பண்ணுகிறார். ஆனால் அதற்கான ஒரு இடத்தில் நம்மை எல்லாரையும் கூட்டி சேர்த்து நமக்கு அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிற இடமாக இருக்கிறது தேவாலயம். அப்படிப்பட்ட ஒரு தேவாலயத்துல நாம எப்படி கடந்து செல்ல வேண்டும் என்பதுல நாம அதை அறிந்திருக்க வேண்டும். நாம தெரிந்ததை மற்றவர்களுக்கு நாம பகிர்ந்து கொள்ள வேண்டும். அறிவீனத்தினால் பல பலவிதமாக செய்வார்கள், ஒரு நிர்விசாரம். ஆகவே அதை குறித்து நாம இன்றைக்கு பார்க்கலாம். லேவியராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதை பார்க்கும்போது, கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்துவீர்களானால் மனப்பூர்வமாய் அதை செலுத்துவீர்களாக. நம்ம ஸ்தோத்திர பலியை நம்ம தேவாலயத்துக்கு சென்றாலும் சரி, நம்ம ஒரு இடத்துல நம்ம தேவனை தொழுது கொள்கிறோம் என்றால் நம்முடைய ஸ்தோத்திர பலிகள் அது மனப்பூர்வமாய் இருக்க வேண்டும் என்று நாம இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாம ஒரு செய்தியில பார்த்தோம். அப்ப மனப்பூர்வம் நம்முடைய முழு உள்ளமும் முழு ஆத்மாவோடும் நாம் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். ஒரு பரிசுத்த அலங்காரத்தோட தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதத்தில் தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏன் அவர் பரிசுத்த அலங்காரத்தோட தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் என்றால், அவர் பரிசுத்தர். ஆகையினால் நாமும் நம்மை பரிசுத்த அலங்காரமாய் மாற்றிக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அவர் அந்த இடத்தில் பரிசுத்த ஸ்தலம் இது, இது என்னுடைய வாசஸ்தலம், இதில் நான் வாசம் பண்ணுகிறேன், இந்த பரிசுத்தமான இடத்தில் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். இப்ப நம்ம இருதயம் நாமே தேவாலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம இருதயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அப்படியாக நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு அநேக அப்படிப்பட்ட ஒரு வாசஸ்தலத்தில் கடந்து வரும்போது ஹம் செப்பல் போட்டுட்டு அதை வெளியே கலட்டி போடாம தேவாலயத்துக்கு உள்ள போய் உட்கார்ந்து ஆஹ் அவர்கள் தேவனை ஆராதிக்கிறார்கள். அதோட அந்த ஷூவோட இல்லைன்னா செப்பலா இருக்கட்டும். அவர்கள் ஒரு சிலருடைய கருத்து என்னவென்றால், ஒரு ஷூ என்பது இல்லைன்னா ஒரு செப்பல், ஒரு விலை உயர்ந்த ஒரு செப்பலையோ ஒரு ஷூவையோ நாங்க போட்டுட்டு வரும்போது அது வெளியே கலட்டி போட்டா யாராவது திருடிட்டு போவாங்க, ஆகையினால நாங்க என்ன பண்றோம், ஆலயத்துக்குள்ளேயே நாங்க அதோட வருகிறோம் என்று அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் தேவன் எந்த இடத்திலையுமே சொல்லவில்லை, நீ விலை உயர்ந்த ஷூவை நீ போட்டுட்டு வா, செப்பலை போட்டுட்டு வா அப்படின்னு. நான் உனக்கு இதை நான் உனக்கு ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன், உனக்கு நான் வாங்கி தந்திருக்கிறேன், ஆனால் இதை நீ என் தேவாலயத்துக்கு போட்டுட்டு வான்னு எங்கேயுமே அவர் சொல்லலை.
தேவாலயத்தில செல்லும் போது நீ பரிசுத்த அலங்காரத்தோடு என்னை தொழுது கொள்வாயாக என்றுதான் தேவன் சொல்லியிருக்கிறார். அப்படி நமக்கு அது ஒரு இடரலை கொடுக்கிறது. அந்த ஷூவை இப்ப வெளியே கலட்டு, வெளியே இருந்து ஒரு ஷூவை ஒரு செப்பலை போட்டுட்டு வராங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு பயம், வெளியில போட்டா யாராவது திருடிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தினால் உள்ளுக்கு செல்கிறார்கள் போட்டுட்டு. அப்ப அந்த ஒரு இடறல் அவர்களுடைய மனதுக்குள் ஒரு இடறல் அடைகிறார்கள். அந்த இடறல் என்ன செய்கிறது? அந்த முழு உள்ளத்தை கொண்டு வரவில்லை. மனப்பூர்வமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கும் போது மனப்பூர்வமாய் ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆனால் இவர்களுடைய இருதயமோ இடறல் உடையதாக இருக்கிறது. இடறலோடு தேவனை தொழுது கொள்ளும் போது வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு பதினெட்டு எட்டில் நாம் பார்க்கும்போது, உன் கையாவது உன் காலாவது உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. நீ இரண்டு கையுடையவனாய் அல்லது இரண்டு காலுடையவனாய் நித்திய அக்கினியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் அல்லது ஊனனாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். அப்ப நம்ம ஒரு இடரலோடு நம்ம தேவனை ஆராதிக்கும் போது அங்கே அது நமக்கு எப்படியாக வருகிறது? நித்திய ஆக்கினியை கொண்டு வருகிறது. அவர்கள் உள்ளமெல்லாம் அந்த ஷூவை யாராவது திருடிட்டு போவாங்க என்கிற இது. உள்ளுக்கு போகும்போது அசுத்தத்தோடு செப்பல் போட்டால் அசுத்தமா என்று நாம கேட்கலாம், பலர் கேட்கலாம். ஆமா, அது அசுத்தம் தான். காரணம், ஊரெல்லாம் அதை அந்த செப்பலை ஊரெல்லாம் மிதிச்சு வருகிறது. அப்ப மிதித்து வரும்போது அது என்ன செய்கிறது? பல இடங்களில் மிதித்து வரும்போது அந்த அசுத்தங்கள் செப்பலில் ஒட்டி இருக்கும். ஷூவா இருக்கட்டும் செப்பலா இருக்கட்டும் ஒட்டி இருக்கும். அந்த அசுத்தத்தோடு உள்ளுக்கு சென்று தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அப்போது நாமல் அங்கே என்ன செய்கிறோம்? அங்கேயே இடரல் உருவாக்குகிறோம். தேவனுக்கு இடரலை உருவாக்குகிறோம். வெளியிலே வைத்து வெளியே போட்டால் திருடர்கள் திருடி போவார்கள் என்கிற ஒரு இடரல் நமக்கு உருவாக்குறது. ஆனால் ஆலயத்துக்குள் கடந்து சென்று ஷூவோடையோ செப்பலோடையோ நாம ஆராதிக்கும் போது அந்த இடத்தை, அந்த தேவனுடைய ஸ்தலத்தை அசுத்தப்படுத்துவதனால் அங்கே தேவனுக்கு இடரலை கொண்டு வருகிறார்கள். தேவன் மோசேயோடு கூட என்ன சொன்னார்? உம் இது பரிசுத்த ஸ்தலம். ஏன் மோசேயை ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர்? அவர் அநேக இடங்களில் சுற்றி திரிந்தவர் செப்பலை போட்டுட்டு. ஆகையினால் அந்த அசுத்தமான அது அசுத்தங்கள் ஒட்டி இருக்கும் அந்த செப்பலில். ஆகையினால் தான் தேவன் சொன்னார், இது நான் இங்கே நிற்கிறேன், இது பரிசுத்த ஸ்தலமாக இருக்கிறது, ஆகையினால் அந்த செப்பலில் அசுத்தம் இருக்கிறது, ஆகையினால் நீ அசுத்தமான செப்பலை நீ வெளியே போடு என்று தேவன் அவர் மோசேக்கு கட்டளையிட்டார். உடனே அவர் கீழ்ப்படிகிறார். அவ்வாறாகத்தான் இது வந்து நமக்கு ஒரு இடைவெளி கொடுக்கிறது. அதே அவர்கள் இந்த விலையுயர்ந்த செப்பலையாவது விலையுயர்ந்த பொருளையாவது வெளியே போடுவதற்கு அவர்கள் தயங்கி உள்ளுக்கு கடந்து செல்கிறார்கள். அதே ஷூவோ அதோ செப்பல் செப்பலோட அவர்கள் வீட்டுக்கு கடந்து வரும்போது அதை அவங்க படுக்கிற பெட்டின் மேலு அப்படியே பத்து தடவை நடப்பாங்களா? அந்த நடந்துவிட்டு அந்த படுக்கையில படுப்பாங்களா? அது அசுத்தமாகிறதே, அந்த நான் படுக்கிற இந்த இடம் அசுத்தமாகிறதே என்று வெளியேயே கலட்டி வைத்து விட்டு அவர்கள் கட கடந்து வீட்டுக்குள் வருகிறார்கள். ஆனால் தேவனுடைய தேவாலயத்துக்குள் செல்லும் போது அங்கே நாம் அசுத்தப்படுத்துகிறோம் என்பதை மறந்து போகிறார்கள். தேவனுக்கு மன வருத்தத்தை கொடுக்கிறது. நம்முடைய வீட்டுக்குள் அதை போடுவதில்லை, அது அசுத்தமாகிறது. வெளியிலிருந்து சுற்றி நாம வரும்போது அது பலவிதமான அசுத்தங்கள் ஒட்டி இருப்பதனால் நம்முடைய வீடு அசுத்தமாகிறது. வெளியே நடந்துட்டு வர ஒரு குழந்தை கூட ஷூ போட்டுட்டு ஓடி போய் பெட்ல அது அசுத்தப்படுத்தின எங்கேயாவது ஒரு அழுக்குப்பட்டதுன்னா உடனடியாக என்ன பண்ணுவார்கள், அந்த பெட்டை மாத்திட்டு தானே படுப்பாங்க. அது செய் அது அவர்களுக்கு அசுத்தத்தை கொடுக்கிறது. ஆனால் தேவனுடைய தேவாலயத்தில் அவர்கள் ஊரெல்லாம் சுத்தி விட்டு ஷூவோடைய செப்பலோட கடந்து சென்றால் அது தேவனுடைய ஆல் தேவாலயம் அசுத்தப்படுகிறது அல்லவா? அது அவர்களுக்கு உணர்வடையாதவர்களாக இருக்கிறார்கள். அடுத்ததாக நாம பார்க்கும்போது அதனால்தான் தேவன் சொல்கிறார், நீ இடவெளி கொடுக்கிறாய், தேவாலயத்தில் வந்து இந்த பரிசுத்த ஸ்தலத்தை நீ அசுத்தப்படுத்துகிறதுனால் நீ இடவெளி கொடுக்கிறாய். அடுத்ததாக நாம ஒன்றை பார்க்கும்போது இப்ப தேவாலயத்துக்குள் அவர்கள் கடந்து வருகிறார்கள். அடுத்து ஒரு படி வைத்தோம் என்றால் அடுத்த படி நாம் ஏற மாட்டோம் என்பது என்ன நிச்சயம்? இப்ப ஒரு படி படியாக இருக்கிறது ஒரு இடத்துக்கு ஏறி செல்வதற்கு. நாம இதுல என்ன இருக்கிறோம் என்று நாம ஏறுவதற்காக நாம என்ன செய்வோம்? முதல்ல ஒரு படியை கால் வைப்போம், அடுத்து நமக்கு தோன்றும் அடுத்த படியில் கால் வைப்போம் என்று. அப்படியாக தேவாலயத்துக்குள் இப்படிப்பட்ட காரியங்களோடு கடந்து சென்றுவிட்டு அவர்கள் பலிபீடத்தில் அங்கே ஏற மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? இன்னைக்கு அநேகர் அப்படித்தான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அசட்டைத்தனம், அவர்களுடைய நிர்விசாரத்தினால் அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? ஆராதனை நேரங்களில் இப்படியாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரிப்பட்ட காரியங்களை போட்டு ஆடிக்கொண்டிருப்பதனால் அந்த இடத்தை அசுத்தப்படுத்துகிறார்கள். அது மக்களுக்கும் சென்று சேர்கிற அளவுக்கு அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். இது தேவனுடைய பார்வைக்கு இடரலை கொண்டு வருகிறது. ஆகையினால் தான் சொல்கிறார், நீ எங்கே செல்வது? ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றால் நீ என்ன பண்ணு? உன் இடரலாய் இருக்கிறதை நீ அங்கே தரித்து போடு. உனக்கு அந்த இது இடரலாய் இருக்கிறது, அங்கே வெளியே போடுவதற்கு அது இடரலை கொடுக்கிறது. யாராவது திருடி கொண்டு போவார்கள் என்கிற அந்த முழு உள்ளம் இல்லை தேவனோடு ஆராதிப்பதற்கு. அப்படி இருக்கும்போது நீ எதற்கு அங்கே ஆலயத்துக்கு கொண்டு அதை போட்டுக்கிட்டு வருகிறாய்? உம் வேறே ஒரு செப்பலை போட்டுவிட்டு வரலாமே, வெளியே போட்டுவிட்டு ஆலயத்துக்குள் கடந்து செல்வதற்காக. அடுத்ததாக பார்க்கும்போது சிலருக்கு என்ன, சிலருடைய எண்ணங்கள் எப்படியாக இருக்கிறது? ஷூவையோ செப்பலையோ போட்டுட்டு வரும்போது, அதாவது ஷூவை போட்டுட்டு வரும்போது அதை கலட்டி போட்டுட்டு திருப்பி அதை எடுத்து போடுறதுக்கு அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கிறதா. ஆகையினால் அவர்கள் அப்படியாக தேவாலயத்துக்குள் ஷூவோடையோ கடந்து வருகிறார்களாம். அப்படியாக பார்க்கும்போது நீதிமொழிகள் இருபத்தி ஆறு பதினைந்தை நாம் வாசிக்கும் போது, சோம்பேறி தன் கையை கலத்திலே வைத்து அதை தன் வாய்க்கு திரும்ப எடுக்க வருத்தப்படுகிறான். இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது மனசளவில் நான் சிரித்து போனேன். சோம்பேறி எப்படி இருக்கிறானா, தன் கையை கலத்திலே வைத்து விட்டு சாப்பிடுவதற்காக அவன் கலத்திலே வைப்பானா, வைத்து விட்டு அந்த சாப்பாடை யாராவது என் வாய்க்குள்ள உருட்டி உருட்டி போட மாட்டாங்களா என்று அவன் எதிர்பார்ப்பான். அந்த அளவுக்கு அவன் ஒரு சோம்பேறியா இருக்கிறான். அப்படியாக அவன் தன் வாய்க்கு எடுத்து சாப்பிடுறதுக்கே அவனுக்கு எப்படியாக இருக்கிறதாம், சோம்பேறியா இருக்கிறதாம். அப்படிப்பட்ட சோம்பேறி யானவன். ஆனால் ஒரு சோம்பேறியா என்ன பொண்ணாக இருக்கட்டும் ஒரு ஆணாக இருக்கட்டும், அவர்கள் வேலை பார்க்கிற ஸ்தலத்தில் அவர்கள் அதிகாரிகள் வரும்போது அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், வெளியே கலட்டி விட்டு அதிகாரியை பார்க்க போகிறார்கள். இல்லை என்றால் அவர்களுக்கு வேலை போய் போகும். ஆனால் தேவாலயத்தில் வரும்போது அவர்களுக்கு என்ன இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை. ஆகையினால் அது சர்வசாதாரணமாக அவர்கள் அப்படியாக கடந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு சோம்பேறித்தனமாய் இருக்கிறதா. ஆகையினால் அவர்கள் என்ன பண்ணுவார்கள் பண்ணுகிறார்களாம், அதை வெளியே கலட்டி போடுவது கஷ்டமாய் இருக்கிறதா, அப்படியாக அவர்கள் போவார்களாம். அப்படிப்பட்ட சோம்பேறிகள் எப்படி எதை கற்றுக்கொள்ள வேண்டுமாம்? நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஆறில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, சோம்பேறியே நீ எறும்பிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அப்ப சோம்பேறி எங்கே இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும்? எறும்பு எப்படி இருக்கிறது? அது எல்லா நேரங்களிலும் அது சுறுசுறுப்பாக இருக்கிறது. அப் அந்த எறும்பு நேரத்தில் போய் நம் அந்த சோம்பேறி கற்றுக்கொள்ள வேண்டுமா ஒரு பாடத்தை? அந்த எறும்பு என்ன பண்ணுகிறது என்று அந்த சோம்பேறி உற்று பார்த்தால் தான் அவனுக்கு அந்த ஞானம் வரும். அது எவ்வளவு இதாக எவ்வளவு ஞானத்தோடு அது அங்கே கடந்து செல்கிறது என்று. அப்ப இது ஞான குறைவினால் ஏற்படுகிறது. ஒரு ஆபீஸில் போகும்போது அங்கே ஞானம் ஏற்படுகிறது. எங்கேயோ தேவனுடைய தேவாலயத்தில் கடந்து செல்லும் போது அந்த சோம்பேறித்தனம் ஏற்படுவதனால் தான் அந்த நிர்விசாரம், அது வேண்டுமென்றே செய்கிற ஒரு நிர்விசாரம், அசட்டைத்தனம், தேவனுடைய தேவாலயத்தின் மீது உள்ள அக்கறையின்மை. அதாவது பரிசுத்த மார்க்கத்துக்கு நேராக நாம் கடந்து செல்ல வேண்டும், நித்திய ஆக்கினையை நாம் பெற்றுக்கொள்ள கூடாது என்கிற ஒரு அசட்டை, அந்த அசட்டைத்தனமான எண்ணம், அந்த பயபக்தி இல்லை. அந்த பயபக்தி இருந்ததென்றால் அந்த சோம்பேறித்தனம் அங்கே வந்திருக்காது. இப்படியான வார்த்தைகளை பேசி இருக்க மாட்டார்கள். வெளியே போட்டுட்டு அதை திருப்பி எடுத்து போட வேண்டும். அப்படியாக இருக்கும்போது அது எப்படி, அது ஒரு கஷ்டமா நம்ம பார்க்கும்போது இதையெல்லாம் பார்த்து கொண்டு தன் பிள்ளையை கடிந்து கொள்ளாத தகப்பன் யார்? இப்படியெல்லாம் பண்ணும்போது அதை கடிந்து கொள்கிற ஒரு தகப்பன் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு பதினைந்தை நாம் பார்க்கும்போது, பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டியிருக்கும், அந்த அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டாகட்டும். அப்ப அவங்களும் மதியீனம். இது எதனால் செய்கிறார்கள்? மதியீனத்தால் செய்கிறார்களாம். மதியீனம் அவர்களுக்கு ஒட்டி இருக்குதாம். எங்கே போய்? அவனுடைய நெஞ்சில் இதயத்தில் ஒட்டி இருக்கிறது. மற்றவர்களை பார்த்து செய்கிறது. அடுத்ததாக இந்த சோம்பேறித்தனத்தால் செய்கிறது. சோம்பேறித்தனத்தால் அவர்கள் அது வேண்டுமென்றே செய்கிறது, வேறு ஒன்றுமில்லை. அங்கே ஆபீஸ்ல போகும்போது அவர்களுக்கு என்ன ஆகுறது, வேலை போய் போகும். அதனால வெளியே கலட்டி போடுவாங்க. அங்கே கேட்கறதுக்கு அதிகாரி இருக்கிறார்கள். அவர்கள் உடனே ஒரு முடிவெடுப்பார்கள். இங்கே நீ இரஸ்பெக்ட் பண்ணாய், உம் அவமதித்தாய் என்று அங்கே இந்த சட்டத்தை நீ அவமதித்தாய் என்று என்ன பண்ணுகிறார்கள்? அவர்கள் உடனே அங்கே அவர்களுக்கு வேலையிலிருந்து துரத்தி அனுப்புகிறார்கள். ஆனால் தேவாலயத்தில் அப்படி செய்வதற்கு யாரும் இல்லை. ஆனால் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த மதியீனமாய் இருக்கிற நெஞ்சில் மதியீனம் ஒட்டி இருக்கிறான். அப்படிப்பட்டவர்களை என்ன செய்ய வேண்டுமாம்? நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினான்கை நாம் பார்க்கும்போது, நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே. அப்ப அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும், இப்படிதான் இருக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களில் நீ இப்படியாக நீ இருக்க வேண்டும். ஆகவே நீ எங்கே நீ பாதாளத்துக்கு செல்வதற்கு செல்வதற்கு செல்லாமல் நீ தப்பு வைக்கப்படுவாய் என்று அவர்களுக்கு அந்த மதியீனமாய் நடந்து கொள்கிறவர்களுக்கு அதை எடுத்துரைக்க வேண்டுமாம். நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதுனால் அவன் எங்கே போக மாட்டான், அவன் நல்வழிப்படுவான், பாதாளத்துக்கு செல்ல மாட்டான். அவர்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை எடுத்துரைக்க வேண்டும். உன் வீட்டிலே ஆனால் நீ இப்படி பண்ணுவாயா? அந்த ஷூவை போட்டுட்டு உன் பெட்டு மேல பத்து தடவை நீ நடந்துட்டு அதுல போய் படுப்பாயா? அப்படியெல்லாம் எடுத்துரைக்க வேண்டும். அது அசுத்தமாயிட்டே என்று நீ அதை அந்த பெட்டில் படுக்க மாட்டாயே. அதே போல் நீ இப்படியாக வரும்போது ஊரெல்லாம் சுற்றி விட்டு நடந்து அதை போட்டுட்டு நடும்போது தேவாலயம் தேவா தேவனுடைய பரிசுத்த ஆலயத்தில் அங்கே அசுத்தத்தை நீ ஏற்படுத்துகிறாயே, தேவனுக்கு ஒரு இடறலை நீ ஏற்படுத்துகிறாயே என்று நாம் அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டுமாம். அப்படி செய்வதனால் அப்படியாக அதை புரிந்து உணர்ந்து கொண்டு திருத்துகிற ஒரு ஆத்மா பரலோகத்துக்கு செல்லுமாம், இல்லை என்றால் அது பாதாளத்துக்கு செல்லுமாம். ஆகவே யோசுவா நாம் பார்க்கும்போது, யோசுவா புத்தகத்தை பார்க்கும்போது யோசுவா ஒன்றாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. அப்ப அந்த தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த வேதத்தை நாம என்ன செய்ய வேண்டுமாம்? அதை கவனமாய் நம் இதயத்தில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டுமாம். செல்லும் இடமெல்லாம் நாம் புத்திமானாய் நடந்து கொள்வதற்கு. அப்ப இது புத்தியின புத்தியினத்தால் நடந்து கொள்கிறார்கள். ஏன்? அவர்கள் இருதயத்தில் என்ன இருக்கிறது ஒட்டி கொண்டிருக்கிறதாம்? மதியீனம் ஒத்தி ஒத்தி கொண்டிருக்கிறதாம். ஆகவே அந்த மதியினத்தை அகற்ற வேண்டும். ஒரு தகப்பனானவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த மதியினத்தை அகற்ற வேண்டுமே தவிர அந்த அந்த மதியீனத்தை அப்படியாக அவர்கள் இருக்கட்டும் என்று நாம் விட்டு கொடுத்தோம் என்றால் அவர்கள் நாளைக்கு எங்கே செல்ல ஆயத்தமாய் இருப்பார்கள்? பாதாளத்துக்கு நேராக அந்த ஆத்மா கடந்து செல்வதற்கு ஆயத்தமாகிக் கொண்டே இருக்கும். ஆனால் அந்த மதியினத்தை எடுத்துரைத்து அவர்களுக்கு தேவனுடைய கட்டளைகளை எல்லாம் எடுத்துரைத்து இப்படி அவர்களுக்கு எடுத்துரைக்கும் போது அவர்கள் அந்த ஆத்மா என்ன பண்ணுமாம்? அதை அறிந்து புரிந்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாம். ஆகவேதான் இங்கே தேவன் சொல்கிறார், என் தாசனாகிய மோசே. அதுவரை என்ன செய்கிறார்? மோசே தான் வழி நடத்திட்டு இருந்தார் இஸ்ரவேல் ஜனங்களை. இப்போது அவருடைய காலம் முடிந்தது. இப்ப அவர்கள் கானானுக்குள் பிரவேசிக்க வேண்டும். யோ பிரவேசிப்பதற்கு முன்பாக மோசேயின் பொறுப்பு யோசுவாவுக்கு கொடுக்கப்படுகிறது. அப் இப்போதுதான் தேவன் யோசுவாவுக்கு சொல்கிறார், என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படி. மோசே எல்லாவற்றையும் யோசுவாவுக்கு கற்பித்து கொடுத்தார். ஆனால் தேவன் யோசுவாவுக்கு சொல்லவில்லை, மோசேக்கு தான் சொன்னார் இந்த நியாய பிரமாணத்தை. மோசே தான் தன்னுடைய ஜனங்களுக்கு, அவர் வழி நடத்தி வந்த ஜனங்களுக்கு எடுத்துரைத்தார். அதைத்தான் தேவன் இங்கே சொல்கிறார், நான் மோசேக்கு கொடுத்த நியாயப்பிரமாணங்கள் மோசே உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே மோசே கற்றுக் கொடுத்த உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தை எல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் நீ கவனமாய் இருக்க வேண்டும். அது நீ செல்லும் இடமெல்லாம் எப்படி நடக்க வேண்டுமா? நீ ஒரு புத்திமானாய் நடக்க வேண்டும். வலப்புறம் இடப்புறம் விலகாதிருப்பாயாக. இந்த இந்த நியாயப்பிரமாணத்தை விட்டு நீ என்ன செய்யக்கூடாது? வலப்புறமும் இடப்புறமும் நீ மாறக்கூடாது. இது தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த உபதேசங்கள், தேவன் நமக்கு கற்பித்த நியாயப்பிரமாணங்கள். நான் பரிசுத்த ஆகையினால் நீயும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்றுதான் தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் வாச வாசம் பண்ணுகிற இடம் பரிசுத்தமாய் இருப்பதனால் அந்த இடத்தை போய் நாம் அசுத்தப்படுத்துகிற அளவுக்கு மதியீனமாய் நடந்து கொள்ளாமல் இருக்க காத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அங்கே மோசே யோசுவாவுக்கு தேவன் சொல்கிறார். நீ புத்தமா நடந்து கொள்கிற இடங்கள் எல்லாம், நீ எங்கெல்லாம் கடந்து போகிறாயோ, நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள். ஆகவே நாம் புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் இப்படியாக ஒரு புத்தியீனமாய் மதியீனமாய் நடக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அதை எடுத்துரைக்க வேண்டும். இது தேவனுடைய வேத நியாயப்பிரமாணத்தில் தேவன் நமக்கு கற்பித்த வேதத்தில் இப்படியாக செய்யக்கூடாது, அவர் பரிசுத்தர், ஆகையினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அங்கே இடரலை உருவாக்காமல் இருக்க வேண்டும். நாம் தேவனை முழு உள்ளத்தோடு ஆராய் ஆராதிக்க வேண்டும். நம்முடைய ஆவியாத்மா முழு உள்ளத்தோடு தேவனை பார்க்க வேண்டும். அது இடரலை கொண்டு வருகிற அளவுக்கு நாம் அங்கே நடந்து கொள்ளக்கூடாது என்று நாம் இவற்றை எடுத்துரைக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கும் நாம் இதை எடுத்துரைக்கும் போதுதான் அந்த மதியீனம் அவர்களை விட்டு நீங்கி போகும்.